அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக 2024-2025 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வினா வங்கி, அதாவது மாதிரி வினாத்தாள் வழங்கப்பட இருக்கின்றது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வினா வங்கி வழங்கப்பட இருக்கின்றது. அதை பற்றி பள்ளி கல்வித்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை தலைவராக கொண்டு பள்ளி கல்வி இயக்கக வளாகத்தில் இயங்கும் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பெரிதும் பயன்படும் வகையில் சிறந்த பாட வல்லுநர்களை கொண்டு தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் 10ஆம் வகுப்பிற்கு 3 புத்தகமும் 12ஆம் வகுப்பிற்கு 8 புத்தகமும் ஆக மொத்தம் கீழ்கண்ட வகையான 11 புத்தகங்களை அச்சிட்டு தமிழகம் முழுவதும் மாவட்ட விற்பனை மையங்களில், அதாவது பள்ளிகளில் விற்பனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வாங்கி பயனடையுமாறு மாணவர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 10ஆம் வகுப்பு மாதிரி வினாத்தாள் தொகுப்பு தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் ரூபாய் 120, 10ஆம் வகுப்பு கணித தீர்வு புத்தகம் ஆங்கில வழி ரூபாய் 175, 10ஆம் வகுப்பு கணித தீர்வு புத்தகம் தமிழ் வழி ரூபாய் 175, 12ஆம் வகுப்பு மாதிரி வினாத்தாள் தொகுப்பு அறிவியல் பாடப்பிரிவு தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் ரூபாய் 140, 12ஆம் வகுப்பு மாதிரி வினாத்தாள் தொகுப்பு கலை பாடப்பிரிவு தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் ரூபாய் 140, 12ஆம் வகுப்பு கணித தீர்வு புத்தகம் ஆங்கில வழி ரூபாய் 160, 12ஆம் வகுப்பு கணித தீர்வு புத்தகம் தமிழ் வழி ரூபாய் 160, 12ஆம் வகுப்பு கணித காமர்ஸ் புத்தகம் ஆங்கில வழி ரூபாய் 160, 12ஆம் வகுப்பு கணித காமர்ஸ் புத்தகம் தமிழ் வழி ரூபாய் 160, 12ஆம் வகுப்பு இயற்பியல் தீர்வு புத்தகம் ஆங்கில வழி ரூபாய் 70, 12ஆம் வகுப்பு இயற்பியல் தீர்வு புத்தகம் தமிழ் வழி ரூபாய் 70. இவ்வாறு 11 வகையான மாதிரி வினாத்தாள் புத்தகங்கள் பள்ளி கல்வித்துறை சார்பாக விற்பனை செய்யப்பட இருக்கின்றது. தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் வாயிலாக இந்த புத்தகங்கள் விற்பனை செய்யப்பட இருக்கின்றது. இந்த புத்தகங்கள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் இன்றியமையாததாகும். ஆகவே தேவையான மாணவர்கள் தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் படிக்கும் மாணவர்கள் இந்த புத்தகங்களை வாங்கி பயனடையலாம். மாவட்ட விற்பனை மையங்கள் கொடுத்திருக்காங்க. அதாவது பள்ளிகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான விற்பனை மையங்கள் முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் இவ்வாறு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட விற்பனை மையங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்தெந்த இடங்களில் இந்த விற்பனை மையங்கள் உள்ளது என்ற முகவரி இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் உங்களது மாவட்டத்தில் எந்த இடங்களில் இந்த விற்பனை மையங்கள் உள்ளது என்பதை இந்த செய்தி குறிப்பை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். 38 மாவட்டங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் உள்ள மெயின் பள்ளிகளில் இந்த விற்பனை மையங்கள் செயல்படும். ஆகவே 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகங்களை வாங்கி பயனடையுங்கள். இதில் மாதிரி வினாத்தாள், கணித தீர்வு, இயற்பியல் தீர்வு போன்ற முக்கியமான பாடப்பிரிவுகளில் உள்ள புத்தகங்கள் மற்றும் மாதிரி வினாத்தாள்களும் இடம்பெறும். இது மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே மாணவர்கள் இந்த புத்தகங்களை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.